காலமே நீ எழுந்து கடவுளை துதி.
காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறோம். ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிப்போமா? நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஆதியும் அந்தமுமானவர், சர்வத்தையும் படைத்தவர், எங்களை இம்மட்டுமாய் தாங்கி நடத்தி வருகிறவர், உமக்கு நாங்கள் மனதார நன்றி சொல்லுகிறோம். கடந்து போன ஒவ்வொரு காலங்களை நினைத்து பார்க்கிறோம். கர்த்தர் நீர் பத்திரமாய் நடத்தி இருக்கிறீங்க அப்பா. இந்த நாளில் எங்கள் பணிகளை செய்ய துவங்குவதற்கு முன்பதாக உம்முடைய பாதபடியிலே அமர்ந்திருக்கிறோம். உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து நிற்கிறோம். உம்முடைய முகத்தின் சாயலால் திருப்தியாக உதவி செய்தருளும். இப்பொழுதும் பாடுகிற பாடல், ஸ்தோத்திர பலிகள், தியானங்கள், ஜப தூபங்கள் ஒவ்வொன்றும் எங்கள் தேவனுக்கு முன்பாக நிற்கட்டும். கர்த்தர் ஒவ்வொன்றையும் அங்கீகரித்து ஆசீர்வாதமாக்கி தாருங்க. மீதமுள்ள ஒவ்வொரு நேரங்களையும் பொறுப்படுத்திக் கொள்ளும். உமக்கே மகிமை வர பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. பரிசுத்த அலங்காரத்துடனே தரிசிப்பதினால் சரணம் சரணம். தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. வெண்மையும் சிவப்பும் மாணவர் உண்மையே உருவாய் கொண்டவர். வெண்மையும் சிவப்பும் மாணவர் உண்மையே உருவாய் கொண்டவர். என்னையே மீட்டு கொண்டவர் அன்னையே இதோ சரணம் சரணம். தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. தலை தங்கமய தலைமயிர் சுருள் சுருளானவர், தலை தங்க மயமானவர், தலைமயிர் சுருள் சுருளானவர். 10,000 பேரில் சிறந்தவர், 10,000மாம் சரணம் சரணம் தொழுகிறோம் எங்கள் உடனே. கண்கள் பூரா கண்கள் போல, கன்னங்கள் பாத்திகள் போல, கண்கள் பூரா கண்கள் போல, கன்னங்கள் பாத்திகள் போல, சின்னங்கள் சீரந்ததாலே எண்ணில்லாத சரணம் சரணம் தொழுகிறோம் எங்கள் பிதாவே. பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே, கரங்கள் பொன்வளையல்கள் போல, நிறங்களும் தந்தத்தை போல, கரங்கள் பொன்வளையல்கள் போல, நிறங்களும் தந்தத்தை போல, கால்களும் தோண்கள் போல காண்பதாலே சரணம் சரணம் தொழுகிறோம் எங்கள் பிதாவே. பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே, அடியார்களின் அஸ்திபாரம் அறிவு கேட்டாத விஸ்தாரம், அடியார்களின் அஸ்திபாரம் அறிவு கேட்டாத விஸ்தாரம். கூடி வந்த எம் அலங்காரம் கோடா கோடியாம் சரணம் சரணம் தொழுகிறோம் எங்கள் பிதாவே. பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே பார்த்திபனே கனஸ்தோத்திரம் கீர்த்தனம் மங்களம் நித்தியம். பார்த்திபனே கனஸ்தோத்திரம் மங்களம் நித்தியம் வாழ்க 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 என்றும். அல்லேலூயா, ஆமென் ஆமென். தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே.
இருக்கிற இடங்களில் எல்லாரும் அப்படியே கண்களை மூடி ஆண்டவர் அப்படியே கொஞ்சம் மகிமைப்படுத்த போகிறோம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காலை பொழுதுல கூட நம்முடைய உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை அப்படியே அப்பாவுக்கு செலுத்த போறோம். ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நல்லவரே உம்மை துதிக்கிறோம், வல்லவரே உம்மை துதிக்கிறோம், மகிமையானவரே உம்மை துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நேற்றும் இன்றும் என்று மாறாதவரே உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களை கண்மணி போல காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்களுக்குள்ளான எல்லா தேவைகளையும் சந்தித்து வருகிறவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஒரு நாளும் குறைவில்லாதபடி நடத்தி வருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இரக்கம் உள்ளவரே உம்மை துதிக்கிறோம் ஐயா. உருக்கம் நிறைந்தவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறதே, அந்த புதிய கிருபைகளுக்காக காத்திருக்கிற ஒரு வேளையை கொடுத்திருக்கிறீங்களே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆண்டவரே, கர்த்தருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல கர்த்தர் பிரியமாயிருக்கிறார் என்று வேதவசனம் சொல்கிறது. இந்த காலமே நீ எழுந்தில ஆண்டவரே, அப்பாவுடைய கிருபைக்காக காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு பிள்ளைகள் மேல நீர் பிரியமாயிருக்கிறபடியினாலே உமக்கு மகிமை செலுத்துகிறோம், உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, வெற்றி தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். சமாதானம் தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை காண்பவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. மகிமையானவர், மாட்சிமை நிறைந்தவர் எல்ஷடாயுமை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த வேளையில கூட தகப்பனே, இந்த இரவு முழுவதுமாக எங்களை கண்மணி போல பாதுகாத்து ஆண்டவரே இந்த ஒரு புதிய நாளை காண செய்த உம்முடைய தயவிற்காய் நன்றி சொல்லுகிறோம். நன்றியப்பா, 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 உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
எத்தனை விபத்துக்கள், எத்தனை நாசமோசங்கள், எத்தனை கொள்ளை நோய்கள், எத்தனை ஆபத்துக்கள், எத்தனை படுகொலைகள், எத்தனை ஏமாற்றங்கள், எத்தனை தோல்விகள், இவைகளுக்கு எல்லாவற்றிலும் இருந்து இப்படிப்பட்ட பாதை வழியாய் கடந்து சென்ற பொழுதெல்லாம் கர்த்தர் எங்களை தாங்கி பாதுகாத்து வழி நடத்தி ஆண்டவரே இம்மட்டுமாய் நடத்தின கிருபைக்காக நன்றி சொல்லுகிறோம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில இணைந்து ஜெபிக்க கொடுத்த சாக்கியத்திற்காக நன்றி சொல்லுகிறோம். நன்றி, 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 நன்றி அப்பா, நன்றி அப்பா. அழுத போதெல்லாம் எங்கள் கண்ணீரை துடைத்தீரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உலகம் இருக்கும் பொழுது நீரோ எங்களை அணைத்திருக்கிறீங்களே, நன்றி அப்பா. நன்றி, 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 நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. கிருபைகளை பெருக பண்ணுங்க, கிருபைகளை பெருக பண்ணுங்க, கிருபைகளை பெருக பண்ணுங்க, கிருபைகளை பெருக பண்ணுங்கப்பா. இந்த வேளையில கூட தகப்பனே எங்களை ஒரு விசை எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் கழுவி பரிசுத்தப்படுத்தி ஆவியானவர் எங்களை ஆட்கொண்டு வழி நடத்துவீராக. இந்த காலை பொழுதுல நீர் விரும்புகிற பரிசுத்தத்தை எங்களிலே காணச் செய்வீராக அப்பா. உடைய ரத்தத்தால் எங்களை கழுவிருங்கப்பா. நினைவினாலும் செயலினாலும் செய்த ஒவ்வொரு பாவங்களையும் இந்த காலை பொழுதுல என் ஆண்டவர் மன்னித்தருளுவீராக, மன்னித்தருளுவீராக. கழுவுமுடைய திருரத்தத்தினால் கரை நீங்களுடைய இருதயத்தை என்று சொல்லி உடைய சமூகத்தில் நாங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த கிருபை எங்களை ஒவ்வொருவரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். இப்ப கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். தேவனாகிய கர்த்தர் எங்களோடு பேசுவீராக, எங்களோடு பேசுவீராக. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். யோபுவின் புஸ்தகம் 23வது அதிகாரம். யோபு 23வது அதிகாரம், மொத்தம் 17 வசனங்கள் தான் இருக்கு. வாசிச்சிருவோம்.
யோபு பிரதியுத்தரமாக, இன்றைய தினம் என் அங்கலாய்ப்பு முரண்டுத்தனமாக எண்ணப்படுகிறது. என் தவிப்பை பார்க்கிலும் என் வாதை கடினமானது.
நான் அவரை எங்கே கண்டு சந்திக்கலாம் என்பதை அறிந்தால் நலமாயிருக்கும். அப்பொழுது நான் அவர் ஆசனத்துக்கு முன்பாக வந்து சேர்ந்து
என் நியாயத்தை அவருக்கு முன்பாக வரிசையாய் வைத்து காரியத்தை ரூபிக்கும் வார்த்தைகளால் என் வாயை நிரப்புவேன்.
அவருடைய மறுமொழிகளை நான் அறிந்து அவர் எனக்கு சொல்வதை உணர்ந்து கொள்வேன்.
அவர் தம்முடைய மகா வல்லமையின்படியே என்னோடே வழக்காடுவாரோ? அவர் அப்படி செய்யாமல் என்மேல் தயை வைப்பார்.
அங்கே சன்மார்க்கன் அவரோடே வழக்காடலாம். அப்பொழுது என்னை நியாயந்தீர்க்கிறவரின் கைக்கு என்றைக்கும் நீங்கலாய் தப்புவித்துக் கொள்வேன்.
இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன்.
இடதுபுறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலதுபுறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளித்திருக்கிறார்.
ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன்.
என் கால்கள் அவர் அடிகளை பற்றி பிடித்தது. அவருடைய நெறியை விட்டு நான் சாயாமல் அதை கை கொண்டேன்.
அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவதில்லை. அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன்.
அவரோவென்றால் ஒரே மனமாயிருக்கிறார். அவரை திருப்பத்தக்கவர் யார்? அவருடைய சித்தத்தின்படியெல்லாம் செய்வார்.
எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். இப்படிப்பட்டவர்கள் இன்னும் அநேகம் அவரிடத்தில் உண்டு.
ஆகையால் அவருக்கு முன்பாக கலங்குகிறேன். நான் சிந்திக்கிற போது அவருக்கு பயப்படுகிறேன்.
தேவன் என் இருதயத்தை இளக்கரிக்க பண்ணினார். சர்வ வல்லவர் என்னை கலங்க பண்ணினார்.
அந்தகாரம் வராததற்கு முன்னே நான் சங்கரிக்கப்படாமலும் இருளை அவர் எனக்கு மறைக்காமலும் போனதினால் இப்படி இருக்கிறேன்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஒரு நல்ல நாளிலும் ஆண்டவரை தொழுது ஸ்தோத்தரிப்பதற்காக காலமே எழுந்திருந்து உடைய பாதபடியிலே அமர்ந்திருக்கும்படிக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். தேவனுக்கு மனதார நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் வாசிக்க கேட்ட வேத பகுதியை அறிந்திருக்கிறீர்கள். ஆமாம், யோபுவின் புஸ்தகம் 23ஆம் அதிகாரம். இதை நம்ம பல தடவைகள் பார்த்திருந்தாலும் இன்றைக்கும் அதனுடைய சில வார்த்தைகளை குறித்து நம்ம தியானிக்க போகிறோம். அதில் முதல்ல யோபு சொல்லுகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீங்கள் நல்லா கவனித்திருப்பீங்கன்னா அவங்க மனசாட்சி பேசுறது போல அழகாக இருக்கும். என்கிட்ட என்ன குறை இருக்குது, என்கிட்ட என்ன உபத்திரம், என்கிட்ட என்ன மீறல் இருக்குது, அப்படி ஒன்று நான் செஞ்ச மாதிரி தெரியலையே அப்படிங்கிறது போல எல்லா வார்த்தைகளும் இருக்கும். நான் அவரை பார்த்து பேசுவேன், என் காரியத்தை எல்லாம் அவருக்கு முன்னாடி வைப்பேன், அவர் என்னோடு வழக்காடுவாரா? அப்படி வழக்காடுனா கூட அவர் என் மேலே தயை செய்யக்கூடிய ஆண்டவர் அப்படிங்கிறதால் நிறைய வார்த்தைகளை அழகாக பேசுகிறத பார்க்குறோம். ஒருவேளை யோபுவை போல யாரா இருந்தாலும் இப்படி நெருக்கமான இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது பேசுவாங்க என்பது உண்மைதான். சரிதானா? புலம்பிட்டு இருப்பாங்க. ஆனால் யோபுவுடைய வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா குறை சொல்வதற்கு ஏதுவில்லாத காரியம் அப்படிங்கிறது போல தான் எல்லாமே இருக்கும். சரியா? சரி, இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வசனம் 10வது வசனம். என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன்.
என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆமாம், ஒரு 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 மனுஷனுடைய வார்த்தைகள் ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. இது கேட்கும்போது என்னை சோதிச்சார்னா சோதிச்ச பிறகு நான் பொன்னா மாறியிருப்பேன் அப்படிங்கிறது போல் அழகாக சொல்கிறத பார்க்கும்போது யோபுடைய ஆணித்தரமான ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் அவருக்குள்ளே இருக்குது. ஆமாம், பொன்னை போல. ஆமாம், பைபிளை பார்க்குறோம், வெள்ளிக்கு குகையும் பொன்னுக்கு புடமும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. வெள்ளியை சோதிக்கிறதுக்கு குகை, பொண்ணுக்கு புடம் விடுகிறது, அதான் அதுக்கு சோதனை. அப்போதான் அது ஜொலிக்கும், அப்படித்தானே? அப்போ இந்த வார்த்தையில பார்க்கும்போது பொன்னை போல என்னை புடமிட்டாலும், பொன்னை போல என்னை புடமிட்டாலும் நான் சுத்தமாக இருக்கிறத அவர் அறிவார் அப்படிங்கிறது போல நல்ல அழகாக ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறார். மனுஷனுடைய வாழ்க்கையில புடமிடுதல் என்கிறது, அதில் குறிப்பாக பரீட்சை என்பது அவசியமான ஒன்று. பரீட்சை என்பது அவசியமான ஒன்று. வேதத்தை கற்றுக்கொள்ளுகிறோம். கற்றுக்கொண்ட நம்முடைய வேதத்தின்படி எப்படி நம்ம சரியாக கற்றுக்கொண்டோமான்னு அப்படின்னு சொல்லி சபைகளில் டெஸ்ட் வைக்கிற போது நம்ம எப்படி கற்றுக்கொண்டோம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். சரியா? சில காரியங்கள் நமக்கு மறைவாக இருக்கும், தவறான பதில் எழுதியிருப்போம். அதை பார்க்கும்போதே சொல்லிடுவாங்க. அப்போ நம்ம சொல்லிடுவோம், ஐயோ நான் படித்தது இப்படிலாம் படித்தமா தெரிஞ்சுது, இப்போ ஞாபகம் மறந்துருச்சே இப்படி சொல்லுவோம் இல்லையா? அப்போ ஒரு பரீட்சை என்பது அவசியம். உயர்கல்வி படிக்கிற பிள்ளைகளுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் ஒன்று வருது, அதுக்கு எவ்வளவாய் ட்ரை பண்ணுறாங்க பாருங்க. அப்போது புடமிடுதல் என்பது, அதாவது சோதனை என்பது ஒரு விசுவாசினுடைய வாழ்க்கையின் ஒரு அங்கமாய் இருக்கிறது. ஆமாம், ஆபிரகாம் வாழ்க்கையில இருந்துச்சு. தனக்கு கிடைச்ச ஒரே மகனை கொண்டு போய் ஆமா பலி செலுத்து அப்படின்னு ஆண்டவர் சோதிச்சு பார்க்கிறார் இல்லை, அவன் அதை பார்க்கிறோம். அப்படியானால் இன்றைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையிலையும் புடமிடுதல், அதாவது சோதிக்கிற காரியங்கள் அவசியமான ஒன்றா இருக்குது. நம்ம யோசேப்பை கொஞ்சம் நம்ம இன்னைக்கு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிடுவோம். யோசேப்பை பற்றி 105வது சங்கீதம் அழகா சொல்லுகிறது. நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அதில் 19வது வசனத்தில் அந்த வசனங்கள் நம்மை பார்த்து சொல்லுகிறதை போல இருக்கும். 105:19 எப்படி இருக்கு? கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் அவருடைய வசனம் அவனை புடமிட்டது.
சோதிச்சது பார்க்கிறோம். கர்த்தர் சொன்ன வசனம் நிறைவேறும் அளவும் ஆமா சோதிச்சது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா யோசேப்பு நிர்மூலமாகி போகும்படிக்கு சோதிக்கல. ஆண்டவர் ஏற்கனவே ஒரு வார்த்தையை சொல்லி இருக்கிறார். எப்படி சொப்பனங்களை கொடுத்து அந்த வார்த்தைகள் நிரூபித்திருக்கிறார். முதல் தடவை ஒரு சொப்பனம், ரெண்டாவது ஒரு சொப்பனம் அழகா சொல்லி வச்சிருக்கிறார். அந்த வார்த்தைகளை நிறைவேற்றும்படிக்கு கர்த்தருடைய வசனம் யோசேப்பை புடமிட்டது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலையும் நம்முடைய வாழ்க்கையிலையும் நெருக்கங்கள், பாடுகள், உபத்திரவங்கள், எனக்கு ஏன் இந்த உபத்திரவம் அப்படின்னு கேட்பீங்கன்னா, இந்த காலை நேரத்தில் நீங்கள் பயப்படாதிருங்க, நீங்கள் கோபமாக இருக்காதீங்க, நீங்கள் சந்தோஷமாக சொல்லுங்க, ஆண்டவர் என்னை சோதித்த பிறகு நான் பொன்னாக விளங்குவேன். யோபுவின் வாழ்க்கையில் அவர் புடமிட்டார், சோதிச்சார். 42வது அதிகாரத்தில் பார்க்கும்போது 2 மடங்கு ஆசீர்வாதம், 2 மடங்கு ஆசீர்வாதம். அதை விட ஸ்பெஷலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 42வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, ஆமாம், ஒவ்வொருத்தரும் வாராங்க, ஒவ்வொருத்தரும் ஆறுதல் சொல்லதுக்கு வர்றாங்க. இப்போ தேர்தல் சொல்ல வர்றாங்க, பரவாயில்லையே அப்படின்னு ஆறுதல் சொல்லி அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும் அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒருவேளை கைவிடப்பட்ட, கேட்பாரற்ற, விசாரிப்பாரற்ற நிலைமையில யோபு தள்ளப்பட்டிருந்த நிலைமையில மறுபடியும் அத்தனை பேரையும் கிட்ட வரவழைக்கிற ஆண்டவருடைய கிருபை எவ்வளவு பெருசு பாருங்க. வரக்கூடியவங்க வந்துட்டு சும்மா போகலை, ஒவ்வொருடும் கையில தங்க காசையும் பொன் ஆபரணங்களையும் கொடுத்து போறாங்கன்னா சந்தோஷம் மறுபடியும் பெருகிறது. ஒருவேளை ஒரு பக்கம் இழந்து போன ஆஸ்திகள் 2 மடங்கு பெருகுது, இன்னொரு பக்கம் சந்தோஷம் பெருகுது. பிள்ளைகள், யோபுவின் குமாரத்திகள் சௌந்தரியவதிகள், தேசத்தில் எங்கும் அப்படிப்பட்ட பிள்ளைகளை காணல, சகோதரர் நடுவே சுதந்திரம் கொடுத்தார் அப்படி சொல்லப்பட்டிருக்குது. நெடுநாள் பூர்ண ஒரு வயசோடு மரித்தார் பார்க்கிறோம். பாருங்க, பொன்னாக விளங்குவேன். நம்ம சொல்லும்போது நீங்களே சுத்த பொன்னாகன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல சொல்லப்படும் பொன்னாக விளங்குவேன். அவரை என்னை சோதிச்ச பிறகு பொன்னாக. நம்முடைய வாழ்க்கையில் இந்த கிருபையை கர்த்தர் வச்சிருக்கிறார். எந்த விஷயத்திலையும் சோர்ந்து போயிடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. அவர் நம்மை சிட்சித்தால், அவர் நம்மை சோதித்தாலும் அவர் நிர்மூலமாகும்படிக்கு ஒப்பு கொடுக்கவே மாட்டார். அது உண்மை. யோசேப்பினுடைய கால்கள் தொழுமரத்தில் மாட்டப்பட்டிருக்கிறது, கைகள் விலங்கிடப்பட்டிருக்கிறது. ஒருவேளை ஆதியாகமத்தில் அப்படி சொல்லப்படலை, ஆனால் சங்கீதங்களின் புஸ்தகங்களை வாசிக்கும் போது அப்படி அழகா பார்க்க முடியும். ஆனால் உபத்திரவப்பட்ட நிலைமையில கர்த்தருடைய வசனம் அவனை புடமிட்டதுன்னு பார்க்கிறோம். புடமிட்டது. நல்ல மனுஷன், நல்ல மனுஷன், அழகா அப்பா அம்மாவுக்கு செல்ல பிள்ளை. ஆனால் இவன் புடமிடுகிறதுக்கு அர்த்தமே இல்லை. ஆனால் கர்த்தர் உயர்த்த வேண்டும் என்று சித்தம் கொண்டபடியினாலே, தேசத்தின் ஜனங்கள் காக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சித்தம் கொண்டபடியினாலே யோசேப்புக்கு வந்த உபத்திரவங்கள் இவ்வளவு, அவ்வளவையும் சகிச்சார், அவ்வளவையும் தாண்டினார். தாண்டி முடிக்கும் பொழுது அவருக்கு வைக்கப்பட்டிருந்த மேன்மை எப்படிப்பட்டது? ஒரு பார்வோனே சொல்லுகிறார், நாம் பேருக்கு தான் பார்வோன், சரியா? சிங்காசனத்துல மட்டும் பார்வோனா உட்கார்ந்திருப்பேன், மற்றபடி நீ தான் எல்லாமே, ஒருவனும் உன் சொல்லுப்பு இல்லாம கையும் காலும் ஆட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி முத்திரை மோதிரத்தையும் கழற்றி அவங்க கையிலேயே கொடுக்கிறத பார்க்கிறோம். பாருங்க, கஷ்டங்கள் தான், அவமானங்கள் தான், வேதனைகள் தான். எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, இவன் இப்படிப்பட்ட நல்ல மனுஷன் நினைச்சு இப்படி இருக்கிறானே அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அவனுக்கு தேவையில்லாத பிரச்சனை வந்தா கூட கர்த்தருக்குள்ளே தன்னை கடைசி வரைக்கும் காத்துக்கிட்டார், தேசத்துல உயர்த்தப்பட்டார். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு காலை நேரத்துல உங்க வாழ்க்கையில சோதனைகளும் நெருக்கங்களும் பாடுகளும் உங்களை உபத்திரவப்படுத்துகிறத போல தெரியலாம். ஆனால் நீங்க ஒரு நல்ல ஒரு விசுவாச குடும்பத்துல உள்ள பிள்ளைங்க, நல்ல விசுவாசத்துல உறுதியா இருக்கக்கூடிய பிள்ளைங்க, ஆனாலும் எனக்கு இது வந்துருச்சே அப்படின்னு சோர்ந்து போயிடாதீங்க. அவர் என்னை சோதித்த பிறகு நான் பொன்னாக விளங்குவேன் அப்படின்னு சொல்லி யோபு சொன்ன வார்த்தையை கவனமாக கையில் எடுத்துக்கோங்க. ஆண்டவர் என்னை நிச்சயமாக நிர்மூலமாக்க மாட்டார். அவர் என்னை சோதித்தால் நிச்சயமா என்னை பொன்னாக விளங்க பண்ணுவார். நான் மறுபடியும் சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து களிகூற பண்ணுவார். அப்படி மாத்திரம் உங்க மனசுல சொல்லி உங்க மனசை தேத்திக்கோங்க. கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்கிற நாட்கள் சமீபித்து வந்திருக்கிறது. மறுபடியும் உங்களை தேற்றுவார், உயர்த்தப்பட்டிருப்பீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த கிருபை உங்களுக்கு உண்டாகட்டும். அந்த விசுவாசத்தோடு அப்படியே முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவோமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுது உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஐயா. ஆண்டவரே, கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். புதிய நாளிலேயும் கூட இந்த காலமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த ஜெப வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய கிருபைக்காய் காத்திருக்கிறவர்கள் மேல கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார் என்ற சங்கீதங்களிலே நாங்கள் வாசிக்கிறது போல, ஆண்டவரே, இந்த காலை பொழுதில் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் உம்முடைய கிருபைக்காக, இந்த நாளுக்காக, உம்முடைய பிரசன்னத்திற்காக, இந்த நாளின் ஆசீர்வாதத்திற்காக இந்த காலமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற ஜெப வேளையில காத்திருக்கிற உமக்கு காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு மேல நீங்க பிரியமாய் இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா.
ஆண்டவரே, நீங்க பிரியமா இருந்தா ஆண்டவரே நாங்கள் கேட்கறதெல்லாம் நீங்க எங்களுக்கு தருவீங்கப்பா. ஆண்டவரே, பிரியமாக இருக்கிறது போது, அன்பாக இருக்கும் பொழுது சாபங்களை எல்லாம் ஆசீர்வாதமாக மாறப்படுகிற தேவன் நீரல்லவா. இந்த காலை பொழுதுல கூட யார் யார் மேல பிரியமாய் நீங்கள் இருக்கிறீர்களோ அத்தனை பிள்ளைகளோடு கூட இருந்து என் ஆண்டவர் பெரிய காரியங்களை இன்னைக்கு செய்வீராக. இப்படி தேவைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நீர் சந்திப்பீராக. அப்பா அப்பா, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற சிறியோர் முதல் பெரியோர் வரை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஞானத்தெளிவை கொடுங்க, ஞாபகத்தை கொடுங்க, படிப்பில் கவனம் செலுத்த உதவி செய்யுங்க. விளையாட்டு எண்ணங்கள் மாறட்டும். தேர்வுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கிறது, அதுக்குள்ள தன்னை ஆயத்தப்படுத்த என் ஆண்டவர் கிருபை செய்வீராக. ரட்சிக்கப்படாத பிள்ளைகளை ரட்சிப்புக்குள்ள கொண்டு வாங்கப்பா. பாவ பழக்க வழக்கத்துல மூழ்கி இருக்கிற பிள்ளைகளை அதிலிருந்து பிரித்தெடுப்பீராக. ஆண்டவரே, ஒரு ரட்சிப்பு உண்டாகட்டும் ஐயா, ஒரு மனம் திரும்புதல் உண்டாகட்டும் ஆண்டவரே. வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். சரீரத்தில் பற்பல வியாதியோடு கூட ஏன் நான் வாழணும், மரித்தால் நலமாயிருக்குமே, அவ்வளவு வேதனையை நான் ஒரு நாள் அனுபவிக்கிறேனே, இந்த வியாதி என்னை பாடாய்படுத்துகிறதேன்னு சொல்லி அங்கலாய்ப்போடு கூட இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. சரீரத்தில் காணப்படுகிற எல்லா பலவீனங்களையும் ஆண்டவரே உம்முடைய தழும்புகளால் பிள்ளைகளை நீங்க குணமாக்குவீராக. உம்முடைய உயிர் தெழுந்த வல்லமை பிள்ளைகள் மேல இறங்குகிறதற்காய் நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும், இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க அப்பா. வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். நல்ல வேலை கிடைக்கட்டும், படிப்புக்கேற்ற திறமைக்கேற்ற அனுபவத்திற்கேற்ற வேலையை ஆண்டவரீர் கொடுப்பீராக. உம்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல ஒரு வேலையை கொடுத்து பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. திருமண தடைகளை மாற்றுங்க, திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகளை மாற்றுங்க, பிள்ளைகள் கருத்தரிக்கட்டும். கருத்தரித்திருக்கிற பிள்ளைகளுக்கு சுகப்பிரசவத்தை காண உதவி செய்யுங்க. இப்படி குடும்பங்களில் காணப்படுகிற சமாதான குறைவுகள் மாறட்டும். குடும்பங்களில் காணப்படுகிற போட்டி பொறாமைகள் மாறட்டும். குடும்பங்களில் காணப்படுகிற சண்டை சச்சரவுகள் இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக, இயேசுவின் நாமத்தில் மாறுவதாக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக, என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம், நன்றி சொல்லுகிறோம். கிருபைகள் பெருகட்டும், கிருபைகள் பெருகட்டும். ஆண்டவரே, என்னுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. தரித்திரங்கள் மாறட்டும், வாழ்வாதாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், பயிர் நிலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், வியாபாரங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தருடைய கரம் பிள்ளைகளை தாங்கி வழி நடத்தட்டும் ஐயா. நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள் மாறட்டும். இன்றைக்கு ஒரு பிள்ளைகளுடைய வருமானத்தில் ஒரு விருத்தியை கட்டளையிடுவீராக. வருமானத்தில் ஒரு விருத்தியை என் தேவனாகிய கர்த்தர் நீர் கட்டளையிடுவீராக. நீங்க செய்ய போறதற்காய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. கிருபைகளை பெருக பண்ணுங்க. இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற பிள்ளைகளை என் தேவனாகிய கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக, நீர் ஆசீர்வதிப்பீராக. கிருபைகள் பெருகட்டும். உம்மாலே கூடாதவைகள் ஒன்றுமில்லை. என் ஆண்டவர் பெரிய காரியங்களை பிள்ளைகளுக்கு நீங்க செய்வீராக. இரத்த கோட்டைகளை மறைத்துக் கொள்ளுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. எங்க போனாலும் வந்தாலும் உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும், பாதுகாக்கட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஒரு நாள் நடக்கிற இந்த காலமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில குடும்பமாய் பங்கு பெறுங்கள். அது உங்கள் குடும்பத்துக்கு ஒவ்வொரு நாளுக்கு தேவையான ஆசீர்வாதத்தை காலை பொழுதிலே கொண்டு வரும். உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு இந்த ஜெப வேளையை அறிமுகப்படுத்துங்க. மீண்டும் நாளைக்கு காலைமேனி எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளையில உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.